annamalai annamalai இருப்பதுங்கிறது எளிது அல்ல அப்படிங்கிறதான் உண்மை. அதை பற்றி தான் இந்த பதிவில் பேச போகிறோம். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது எல்லா பேருக்கும் போய் சேரும் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு பதிவு அண்ணாமலையே போட்டிருந்தார். அண்ணாமலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா வந்து இளிச்சவாயன் அப்படின்னு பட்டம் இருக்க போல் இருக்குது. நான் தான் வந்து ஒரு வாட்டியும் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு, நான் என்ன பண்ணேன் எது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தோம்னா வந்து அண்ணா சி அண்ணாமலை அவர்கள் பார்த்தோம்னா வந்து டெஃபினட்டாக வந்து அரசியலை வந்து நேர்மையை கடைப்பிடிக்கணும்னு விரும்புகிறார். பெரும்பாலும் அரசியல் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரதே வந்து பணம் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் கருணா கருணாநிதியே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து விதவுட்டில் சொல்லியிருக்காரு, ஏன் சொல்லியிருக்காரு, வித்தவுட்டில் வந்தேன்னு சொல்லியிருக்காரு அவர். அங்கே திருவாரூரில் வந்து வித்தவுட்டில் வந்தான்னு இருக்காரு. அவர் பார்த்தோம்னா ஏகப்பட்ட சொத்து வாங்கி ஏகப்பட்ட இது வாங்கி ஏகப்பட்ட இது அட்லீஸ்ட் பத்து தலைமை சொத்து இருக்குது அவங்களுக்கு. அரசியலே வந்து ஒரு பொழைப்பே ஆயிடுச்சு அவங்களுக்கு. அரசியலை வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற க்ளீனாக காமிச்சு கொடுத்து நம்ம கருணாநிதி அவர் தான். இப்போ க்ளீனாக வந்து க குடும்ப அரசியலும் பண்ணிட்டாரு. டெல்லிக்கு ஒரு ஃபேமிலி, மெட்ராஸ்க்கு ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு க்ளீனாக வந்து அவர் வரையறுத்துட்டார் திமுகவை பொறுத்தவரை. அண்ணாதுரை வந்து கட்சி ஆரம்பிச்சதா நைன்டீன் ஃபோர் கட்சி ஆரம்பித்து பார்த்தோம்னா வந்து இப்போ குடும்ப கட்சி ஆயிடுச்சு அண்ணாமலை, இது திமுக. அதனால் வந்து அரசியல்ன்றதே பணம் பண்ணுறது ஆகிடுச்சு. டெஃபினட்டாக பார்த்தோம்னா இப்போ இவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து தூய்மையாக இருக்கணும்னு பார்க்குறாரு, கரைப்படையாத க கரம் இருக்கணும்னு நினைக்கிறாரு. டெஃபினட்டாக வந்து டெஸ்ட்டு நடக்கும். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அவர் பார்த்தோம்னா நீங்கள் அண்ணா அண்ணாமலை வந்து எடுத்துக்காட்டாக தெரிஞ்சு க பார்க்க வேண்டியது நம்ம பார்த்தோம் காமராஜர் வாழ்க்கை தான். காமராஜர் கல்யாணம் பண்ணிக்கிற காமராஜர் ஒன்றும் ஊழல்லாம் பண்ணலை அவர். பார்த்தோம்னா அவருக்கு என்ன சொல்லியிருந்தாங்க இவங்க வந்து அவரை வந்து சுவிஸ் பேங்கில் பணம் வச்சுருக்காரு, ஏகப்பட்ட பணம் இருக்குது, ஆ ஊன்னு கிளப்பி விட்டாங்க அவரை. பார்த்தோன்னா அவர் செத்து போன பீரோ திறந்தா ஒரு நூறுரூபாய் இரநூறுபா தான் இருந்தது பீரோக்குள்ளே. அவ்வளோ வந்து பல பொருளை கிளப்பி விட்டாங்க திமுக. அதை விட என்ன பார்த்தா பர்சனல் அட்டாக் வேறு. எருமை மாட்டு எருமை தோ தோழன், எருமை கலரில் இருக்கார் அவர், பனை ஏரி, அப்புறம் இன்னும் அண்டங்காக்காய், இதெல்லாம் வந்து சிம்பிளாக சொன்னது இவங்க திமுக கருணாநிதிலாம் வந்து அப்யூஸ் பண்ணது நம்ம க காமராஜர் அவர்களை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவருமே வாங்கிட்டு இருக்காரு அரசியலில் அண்ணாமலை. ஏன்னா அரசியல்ன்றது அப்படி ஆயிடுச்சு. ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு. அதை வந்து நேர்மையாக ரொம்ப கஷ்டம்தான் அது. சரி, அதை வந்து எப்பவுமே வந்து ஒரு சொல்லுவாங்க, எப்பவுமே தர்ம சங்கடம்ன்றதை பார்த்தோம்னா வந்து நேர்மையாளர்களுக்கு தான் வந்து ஏற்படும். ஃப்ராடுங்களுக்கு வந்து கிடையாது, தர்ம சங்கடம் கிடையாது. ஏன்னா க்ளீனாக வந்து அவங்க ஃப்ராடுன்ற மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ கனிமொழி இவங்கெல்லாம் இருக்காங்க அரசியலில், விஜயந்திரன்லாம் இருக்காங்க. யாரும் எதிர்பார்க்கலாம், யாருமே எதிர்பார்க்கலாம், யாருமே எதிர்பார்க்கல அவங்கள்ட்ட. ஆனால் கருணாநிதி வழித்தோன்றல் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு மக்களே வந்து ஒரு நிறுவனம் பண்ணிட்டாங்க. அவனுக்குலாம் வந்து அந்த சத்திய சோதனை கிடையாது. ராமாயணத்திலே பார்த்தோம்னா அவன் சீதைக்கு தான் அந்த அக்னி பரீட்சை நடந்தது.
வேற யாருக்கும் நடக்கல. ஸோ அதுதான் வந்து நம்ம எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இந்த விஷயத்தில். ஸோ அவர் நேர்மையை கடைபிடிக்க நினைக்கிற போது நிஜமாக டெஃபினட்டாக வந்து அவருக்கு டெஸ்டிங் நடக்கும். வேற கஷ்ட வேற உதாரணம் சொன்ன பார்த்தா மொரார்ஜி தேசாய் எடுத்துக்கிங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக சீஃப் மினிஸ்டர் இருந்தார் அப்போ வந்து பாம்பேயில். அவர் பொண்ணு வந்து மெடிக்கல் சீட் ட்ரை பண்ணாங்க. அப்போ அப்போ வந்து ரீ அப்போ கிடைக்கல அவங்களுக்கு. இப்போ பொண்ணு சொன்னாங்க, எனக்கு நான் வந்து I want apply for revaluation சொன்னாங்க. திரும்பி நான் வந்து மறு மறு மார்க் வந்து பரிசீலனை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் போட போகிறேன்னாங்க. இவர் வந்து போடாத அப்படின்னாரு. ஏன் போடாதேன்னா, நான் வந்து இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கேன், சப்போஸ் உனக்கு வந்தால் கூட வந்து இப்போ சீஃப் மினிஸ்டருன்ற சிபாரிசெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டார் அவர். உடனே பொண்ணு வந்து வருத்தப்பட்டு மனம் உடஞ்சி போய் தற்கொலை பண்ணிட்டாங்க பொண்ணு. ஸோ பொண்ணு வந்து செத்து போயிட்டாங்க இருக்கும்போதே. எவ்வளோ எவ்வளோ சோகம் பாருங்கள் ஒரு அப்பாவுக்கு. ஸோ அரசியன்றது அவ்வளோ தியாகங்கள் இதெல்லாம் வேண்டி இருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தா அண்ணா லக்கி தான் சொல்லலாம். ஏன்னா சென்ட்ரலில் வந்து அட்லீஸ்ட் மோடி வந்து பவர் இருக்காரு, அமித்ஷாவோட இது இருக்குது, is confident of Amit Shah, B S Santhosh support இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த விரக்தி அடையிறதுங்கிறத பார்த்தோம்னா நம்ம வந்து வழக்கமானது தான் அது. பட் இருந்தாலும் வந்து அந்த அளவு சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு தோணுது நமக்கு. எனக்கு உள்கட்சிகளே எதிரிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதுவும் வேற விஷயம். இந்த ஜெயலலிதா சந்திக்காத வந்து இதுவாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து அவ்வளோ இது சந்தா சம்பாதிச்சாங்க. இதில் எம்ஜிஆர் சுற்றி போயிட்டாரு, சென்ட்ரல்லையும் பவர் கிடையாது, ஸ்டேட்லேயும் பவர் கிடையாது. கருணாநிதி வேறு இது பண்ணியிருந்தார் அப்போ. அப்படி இருந்தும் வந்து நெருப்பாற்று நீந்தி வந்தாங்க ஜெயலலிதா. ஸோ இதெல்லாம் வந்து annamalai வந்து கவனத்தில் கொண்டு அவர் வந்து இப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போய்க்கணும் நம்மளோட இதுவாக இருக்குது, கருத்தாக இருக்குது. ஏன்னா அவர் ஒவ்வொரு கட்டத்தையும் இன்னும் நிறைய சோதனைகள்லாம் வரும் அவருக்கு. annamalaiக்கு வந்து வராமல் இருக்காது. ஏன்னா வந்து சொல்லுவாங்க, ஒரு இங்கிலீஷில் பழமையை சொல்லுவாங்க, the finest steel get sent through the hottest furnace அப்படிம்பாங்க. அதாவது வந்து ஒரு நல்ல ஒரு இது வந்து இரும்பு நல்லா பழுக்க காய்ச்சி நல்லா அதை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் நிரூபணம் பண்ணாங்க. ஒரு நல்ல நெருப்பில் கொண்டு போய் காமிச்சு தான் வந்து இது பண்ணுவாங்க, அதை வெளில கொண்டு வருவாங்க. நெருப்பில் வந்து காமிச்சு உருகாமல் இருக்க இதுவாக டெஸ்ட் பண்ணி தான் வெளில வரும் அது. அப்படிங்கப்ப டெஸ்ட்டு வந்து கட்டாயமாக இருக்கும் annamalai அவர்களுக்கு. அதான் இது வந்து நம்ம வந்து பெருசாக அவரை வந்து மன உடைஞ்சு போகக்கூடாது, விரக்தி அடையக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட கருத்தாக இருக்குது. அதனால் இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம், கொண்டு போனோம்னா நமக்கு கவனிச்சிங்கன்னா இப்போ annamalai சப்போர்ட்டர்ஸ் வந்து இப்போ மன உடைஞ்சி போ போயிருக்காங்கன்னு சொல்லலாம். வேணாம், அண்ணா சப் அண்ணா பதவி ஒன்றும் கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, டைம் ஆகும். அது வந்து அரசியலை பொறுத்தவரை வந்து எல்லாமே வந்து டைம் தான், டைம் பொறுமை வேணும், வாய்ப்புக்காக வந்து காத்திருக்கணும். இப்போ கருணாநிதியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து சப் அவருக்கு சப்போர்ட்டே கிடையாது, எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் வரவே முடியல. பட் இருந்தாலும் அரசியல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து ஆனால் கடை கச்ச சட்டுன்னு உடனே பிடிச்சிட்டுருவார் அவர். என்ன கருணாநிதி அந்த மாதிரி அரசியல்ன்றதை வந்து ஒரு வாய்ப்புக்காக வந்து காத்திருக்க வேண்டியதுதான் வந்து அரசியல்ன்றது அப்போ தான் வரும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தோம்னா இப்போ எஸ்ஐஆர்னு ஒன்று வந்து கொண்டிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். அதை வந்து பார்த்தோம்னா தேவையான ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இல்லாத வாக்காளர் நீக்கிறதுக்காக தான். ஏன்னா மெயினாக வந்து dmk மெயினாக இதுவாக கள்ள ஓட்டு தான் அவங்களோட வந்து ஆயுதமே வந்து யாரெல்லாம் இல்லையோ அவங்க ஓட்டாக போட்டு போட்டு போகிறது தான் இது அவங்களோட இது dmkவோட ஏமே எப்போவுமே. ஸோ அப்படிங்கிற போது இது மாதிரி எஸ்ஐஆர் வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சாரம் என்ன இப்போ dmk என்ன வழக்கம் போல் என்ன போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா வந்து நீ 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 இப்போ உயிரோட இருக்க, நீ அப்போ டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் நீ உயிரோட இருக்க சொல்லிட்டு ஒரு இது கேட்குறாங்க. அப்படி இல்லாமல் சில்லியாக கேட்குறாங்க.
சரி, இப்போ மெயினாக அது ஏன் கேட்குறாங்கன்னு நீ லீகலாக இல்லீகலாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போ என்னென்னா, சரி, நம்ம இந்தியாவை பொறுத்தவரை அந்த வளம் வந்து நம்ம வந்து அவ்வளோ வளம் கிடையாது நமக்கு. ரஷ்யா மாதிரி நம்ம கிடையாது, நமக்கு வளம்லாம் கிடையாது. நமக்கு இருக்கிற வளத்தை வச்சு நம்ம வந்து மக்களை வந்து காப்பாற்றணும். நம்ம அவ்வளோ வளம் கிடையாது நமக்கு, அவ்வளோ சொத்து அவ்வளோ பணம் கிடையாது நமக்கு. இன்னும் இன்னும் டைம் ஆகும் நம்ம அதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அப்படிங்கிற போது இருக்கிற வளம் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத மோடியோட மோடி ஷாவோட கருத்தாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற போது இல்லீகல் இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லீகல்ஸ் என்ன பண்ணுறாங்க வந்து இல்லீகலாகவே இருந்துக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஓட்டும் போட்டாங்கன்னா வந்து என்ன ஆகுது, இப்போ ஒழுங்கான ஜெனுவின் கேண்டிடேட்ஸ் வந்து ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க, ரைட்? அதுதான் வந்து எஸ்ஐஆர் வந்து ரிமூவ் பண்ணுறது. ஸோ இந்த எஸ்ஐஆரை பொறுத்த மக்கள் அட்லீஸ்ட் விழிப்புணர்வு கொண்டு போகணும் annamalai சப்போர்ட்டர்ஸ், அதுதான் நமக்கு வேண்டும். எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் கமிஷன் பண்ண போகிறது இந்த வேலையை. ஆனால் வந்து annamalai அதை வந்து இது வந்து மேலே கொண்டு போகணும். இதை கொண்டு போனால் தான் வந்து இது வந்து இதுவாக இருக்கும், பிரச்சாரம் பண்ணலாம். ப்ளஸ் அந்தந்த தொகுதியில் வந்து யார் வாக்காளராக இருக்கும் சரி பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் annamalai வந்து நீ லாஸ்ட் டைம் கோயம்புத்தூர் சொல்லியிருந்த
Hi friends, welcome to another video from Tamizhaga Pulse. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம பிஜேபி ப்ளஸ் நாட்டை நடந்த பற்றி க கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்போர்ட்டை சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியும் இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
நிறைய பேர் வா பேர்லாம் விட்டு போயிடுச்சு அப்படின்னாரு.
ஜெய்ஹிந்த்.
அந்த சொல்லி சரி பார்க்கலாமே. இப்போ dmk பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் அப்பயும் எப்பவுமே வந்து ஆல் ரவுண்ட் the year அவங்க தேர்தல் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க dmk வாலண்டியர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதே தான் வந்து பிஜேபியும் பண்ணணும். யார் பேர்லாம் விட்டு போயிருக்கு இதெல்லாம் பார்த்து சரி பார்த்து அட்லீஸ்ட் சப்போர்ட்டர்ஸ் ஓட்டர்ஸ் இருக்கா டெஃபினட்டாக அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது கடமை. அதனால் வந்து சப்போர்ட்டர்ஸ் வந்து மனம் தளராமல் வந்து போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது கருத்தாக இருக்குது.